Hi guys, very good morning. Tirupattur to Ladakh cycle ரைடில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே 6. நம்ம காலையிலேருந்து கிளம்ப ரெடி ஆகிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய வாகனமும் ரெடி. இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் தெலுங்கானா ஸ்டேட்டுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 120 கிலோமீட்டருக்கு இன்றைக்கி ரீச் ஆகிடும்னா இல்லையா, இதுதான் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஆந்திராவில் வெயில் தாங்க முடியல. அண்ட் அதேமாதிரி ஃபுட்டெல்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் இன்றைக்கி அதர் ஸ்டேட்டை போயிடணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. பட் இன்னைக்கு கிளியர் மைண்ட், அது என்னன்னு தெரியல. பட் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா காற்றும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. வெயில் வரத்துக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. காலையில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வேக்கப் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அதனாலே வந்து சீக்கிரமாக ரைடு ஸ்டார்ட் பண்ணலான்னா இன்றைக்கி ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6:45 ஆகுது. ஆல்ரெடி நான் வந்து 6 மணி 6:30 மணிக்கு நான் கிளம்பிடுவேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகிடுச்சு. நம்ம வாகனமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த ladakh ரைடில் என் கூட அப்படியே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா 6:20க்கு நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகும். டெய்லி சாயந்தரம் 6:20க்கு வீடியோ ரிலீஸ் ஆகும். பார்த்து உங்களுக்கு கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
காய்ஸ், ரைடு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக இப்போ வந்து டைம் 1 மணி ஆகுதுங்க. 1 மணி ஆகுது கரெக்டாக ரைடு ஸ்டார்ட் பண்ணி, சாரி ரைடு ஸ்டார்ட் பண்ணி குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுதுங்க. இன்னும் இங்கேருந்து கர்னூல் அது பார்த்திங்கன்னா 55 கிலோமீட்ரு. இப்போ இது வரைக்கும் நான் காலையிலேருந்து 53 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஹைதராபாத் 281. ஸோ கர்னூல் 55 கிலோமீட்டர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுடைய கடைசி ஊர். இதுதான் கர்னூல், இதுதான் பார்டர். ஸோ அதை கிராஸ் பண்ணிட்டோம்னா ஹைதராபாத் தெலுங்கானா அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போவோம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நான் இன்னும் 55 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் அப்படின்னா ஹைதராபாத் உள்ளே என்ட்ரி ஆகிடும்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டேட்டுக்குள்ளே. பார்க்கலாம். வெயில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறனால 55 கிலோமீட்டர் ஓட்ட முடியுமான்னு தெரில. டெய்லி இப்போதைக்கு நான் 3 மணியோட ஸ்டாப் பண்ணிடுறேன், வெயில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டே பண்ணுற இடம் அதெல்லாம் சர்ச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி ஆந்திர பிரதேஷோட முடிஞ்சிருமா இல்லை இல்லைனா ஹைதராபாத்தில் ஸ்டார்ட் ஆகுமான்ட்டு. கூடவே ட்ராவல் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். காய்ஸ் வந்து இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து 2 மணி. இப்போ வந்து ஒரு ஹோட்டல், ஐ மீன் ஹைவேல இருக்கிற ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் ஆந்திராவில் சாப்பாடு, பருப்பு, அப்புறம் இது என்னவோ தெரில, காரமாக இருக்குது, டேஸ்ட் பண்ணாதான் தெரியும். I think பொரியல்னு நினைக்கிறேன். ஸ்பெஷலாக இன்றைக்கி அப்பளம். என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது, அப்பளம் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிருக்கு.
இதில் ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடு 80 ருபீஸாம். ஆனால் 100 ருபீஸ் ஒரு சாப்பாடு. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் தான் தெரியல. ஓகே, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நைட் சாப்பாடு என்ன பார்த்தீங்கன்னா சேம் சப்பாத்தி அண்ட் டால், பருப்பு சாம்பார். ஏன்னா இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துக்கூடாது, ஏன்னா பயங்கரமாக ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான்வெஜ் தவிர்த்துட்டு பருப்பு சாம்பார் அண்டு வெங்காயம், 2 சப்பாத்தி. ஓகேங்களா? ஸோ இதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போகலாம்.
ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து கர்னூர் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். கர்னூருக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வித்தியாசம் தான். இருட்டிடுச்சு, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6:30 கிட்ட ஆக போகுது. அதனால் வந்து இப்போ ஸ்டே பண்ணுற சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஏன்னா இன்னும் போக போக ஸ்டே கிடைக்குமா கிடைக்காதான்றது ஒரு டவுட். அதனால் ஸோ இந்தியன் பெட்ரோல் பங்கில் தான் இன்றைக்கி வந்து ஸ்டே பண்ண போகிறேன். செம்ம டயர்டு. இன்றைக்கி அரௌண்ட் 27 கிலோமீட்டர்ஸ். ஸோ அரௌண்ட் வந்து இன்னொரு 5 கிலோமீட்டர் வித்தியாசம் தான் கர்னூர். அதுக்கப்புறம் இன்னும் ஸ்டேட் பார்டர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து ஹைதராபாத் சிட்டி, ஹைதராபாத் அண்ட் தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நான் இங்கேருந்து நாளைக்கு நான் அந்த ஸ்டேட் ரீச் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பயங்கர வெயில் ஆஸ் யூஷுவல். ஆனால் இன்றைக்கி வந்து 40 டிகிரி வெயில் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக 40 டிகிரி. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் அங்கங்கே நிறைய ஏற்ற இறக்கங்கள் தான், மலையோட இது நிறைய ஏற்ற இறக்கம் தான். பட் எனிவே நம்ம போயே தீரணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக அப்படியே எல்லாத்தையும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். So keep support Cine Times. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம ladakh ரைடில் நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம். இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே படுக்கணும், நல்லா தூங்கிட்டு நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழணும். ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது ஆக்சுவலி. வெயில் நம்மளை ரொம்ப சுட்டரிக்கிறதுனே சொல்லலாம். பாடாப்படுத்துதுங்க வெயில். ஸோ அதனால் இந்த பெட்ரோல் பங்கில் தூங்கிட்டு நாளைக்கு காலையில் இங்கேருந்து கிளம்புவோம். Okay, bye bye and see you on next live guys. Thank you, thank you so much.